பொதுவாக எல்லாரும் மணத்தக்காளின்னு சொல்கிற இந்த கீரையை எங்கள் ஊரில் நாங்கள் சுக்கட்டி கீரைன்னு சொல்லுவோம். இந்த கீரையை எப்படி சுவையாக பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கீரை பண்ணுறதுக்காக நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இதை எண்ணெய் காஞ்சதும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் சும்மா பஞ்சு மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் 6 வரமிளகாவை நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் மிளகாவும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரிஞ்சு வச்சிருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கீரையை கிளறி விடுங்க. கீரைக்கு நீங்கள் தண்ணி ஊற்றவே தேவையில்லை. ஏன்னா கீரையில் வர தண்ணியே போதுமானதாக இருக்கும் கீரை வேகிறதுக்காக. கீரை என்றைக்குமே நீங்கள் மூடி போட்டு சமைச்சிடாதீங்க. பாருங்க, நான் சொன்னேன்ல கீரையிலேருந்தே தண்ணி வரும்னு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, இதுவே போதும். இந்த சுக்கிட்டி கீரையை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வர்றப்போ உங்கள் உடம்புல சூட்டுனால ஏற்படுற பல நோய்கள் வந்து சரிப்படுத்தி கொடுக்கும். கீரையில் இருக்கிற தண்ணி நல்லா போனதும் கீரை நல்லா வெந்திருக்குது பாருங்க. இப்போ ஒரு கப் தேங்காய் துருவலை நான் இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். பிரமாதமான சுக்கிட்டி கீரை அப்படிங்கிற Manathakkali Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சு. மறக்காம உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.